எப்படிங்க போறது உள்ள? இந்த மாதிரி சமயத்துல உடச்சி எடுக்கிறதுக்காக நம்ம வந்து உட்காந்துருக்கிறேன் இப்போ நான். இல்லைன்னா நானும் அவங்க மாதிரி ஓடி போயிருப்பேன். இந்த சாக்கடையில் நாங்கள் எப்படி நடக்கிறது, எப்படி இது பண்றது? நீங்களே இப்போ நேற்று நான் சொன்னேன்ல உங்ககிட்ட, இங்கே பாருங்க, இப்போ இறங்கவும் முடியல, ஏறவும் முடியல. ஒரு நிமிஷம் பரவாயில்ல, உங்க காலை செப்பல் அங்கே வந்து விட்டு உள்ள வந்து பாருங்களேன், சேர பாருங்க, உள்ள வந்து செப்பல் அவுத்து உள்ள வந்து பாருங்களேன். நாங்களும் அவசரப்படுறதில்ல, பாருங்க வந்து நாங்கள் அவுத்து போட்டு உள்ள வந்து பாருங்க. நான் பார்த்து பார்த்து மெதுவா வாங்க.
பார்த்து செருப்பு செருப்பு பார்த்து இதாயிரும், செருப்பு கிழிஞ்சு போயிடும்.
இல்லைன்னா எப்பவும் நாங்களே அவங்க மாதிரி 6 விட மாதிரி நாங்களும் கிளம்பி ஓடி போயிருக்கோம். ரொம்ப இங்க பாருங்க சாக்கடை, நீங்களே பாருங்க எப்படி நாங்க உள்ள வர்றது. ஆட்டோ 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 ரொம்ப பாதிச்சாச்சு, எல்லாம் போயிடுச்சு எல்லாம். வாங்க போய் வாங்க, வேலை பார்க்கலாம். கேட்டாங்க, நேற்று கேட்டது நாங்க சொன்னது எல்லா பெட்ஷீட்லாம் கொண்டு வாங்க அப்படின்னு.
இல்ல இல்ல இல்ல
ஆனந்தம்மா
நீ போனா வந்துடுறேன்.
பார்த்து பார்த்து.
ஆமா, நீங்க அப்படியே நில்லுங்க.
பெட்ஷீட்டு கேட்டீங்கல்ல,
பார்த்துண்ணா பார்த்துண்ணா
பார்த்து பார்த்து பார்த்து.
நேற்று உங்களுக்கு வந்து நேற்று இவர் வந்து ஹெல்ப் பண்ணார் சார். வந்து துணியெல்லாம் கொடுத்து
இருக்கு சார். ஃபுல்லா வீடுங்களே இதாயிடுச்சு சார், திறக்கவும் முடியல.
பால் எல்லாம் இருக்கு. உங்களுக்கு என்ன வேணுமோ எடுத்து வண்டி கொண்டு வந்து
லாஸ்ட்ல யாரும் வர்றதே இல்லைங்க சார்.
லாஸ்ட்ல யாருமே வர்றதில்ல சார். நீங்க தான்
இதுக்கு முன்னாடி எதுவுமே போகல சார். நீங்க யாராவது என் கூட வந்து உங்களுக்கு வேணுங்கிறத வாங்கிட்டு வாங்க.
சரிங்க, ஓகே. கொஞ்சம் அந்த கரையை பார்த்துட்டு வந்துருங்க சார்.
இதில் தான் குளிக்கிறாங்க நம்ம மக்கள். இப்போ இந்த தண்ணியில தான் குளிக்கிறதா?
ஆமாம் சார், இதில் தான் சார் யூஸ் பண்ணுறது இப்போதைக்கு மட்டும்.
வேறு வழி இல்லை.
ஆமாம், அடுத்து நெக்ஸ்ட்டு என்னன்னா ஆமாம், சாக்கடை வந்துடும்.
சாக்கடை வந்துடும். சரி, இப்போ உங்களுக்கு குடிக்க தண்ணி
வண்டி இருக்குல்ல, மொதல் வண்டி எங்களுக்குள்ள முடிங்க, அதை காலி பண்ணுங்க. அதுக்கப்புறம் அந்த வண்டி
போ, நீ போ, போற வழியில
கொடுக்கலாம்.
ஒட்டு மொத்தமாக ஜன
யாருமே வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்றது கிடையாது. நாங்கள் 6 பேர் ஒன்று கூட எடுக்கல. எங்கள் வீட்டில் துணிமணி எல்லாத்தையுமே விட்டுட்டு அப்படியே உயிர் இருந்தால் போதும் தப்பிச்சு போயிட்டோம் சார். நாங்கள் வாங்க சார், ப்ளீஸ் வந்து பாருங்க சார். எங்கள் வீட்டில் நாங்கள் ஒன்று கூட எடுக்கல சார். ஒன்று கட்டின புடவை கூட இல்லை. நாங்கள் கடன் படுத்து சித்தாள் வேலை செய்து அந்த வீட்டை வாங்கினோம். அந்த வீட்டு பத்திரம், ரேஷன் அட்டை, ஓட்டு ஐடி எதுவுமே இல்லை சார். அது உள்ளே போய் பாருங்க சார். எங்கள் வீட்டை நாங்கள் எங்கே சார் போக முடியும்? இது வரைக்கும் எங்களுக்கு வந்து யாருமே எதுவுமே கொடுக்கல தெரியுமா? நாங்கள் 2-3 நாள் ஆச்சு சாப்பிட்டு எவ்வளோ பசியும் பட்டினி மாதிரி இருக்கிறோம் தெரியுமா? 4 பசங்க நாங்கள் பெங்களூர்லேருந்து இங்கே வந்து 10 வருஷம் 12 வருஷத்துக்கு ஆகுது. இது வரைக்குமே நாங்கள் எப்படி நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம். இந்த வீடு நான் சித்தால வேலை செய்து வாங்கணும் சார், கஷ்டப்பட்டு.
சரி வாங்க, உங்களுக்கு என்ன உணவு எல்லாம் தரோம்.
எனக்கு 4 பசங்க சார். நான் எவ்வளோ கஷ்டத்துல இருந்தா நான் வாங்கினேன். எப்படி ஒண்ணு கூட இல்லை சார், எல்லாமே விட்டுட்டேன். என் பசங்களுக்கு எதுவுமே கிடையாது சார். இப்போ திடீர்னு என் பொண்ணு காலேஜ் படிக்குது, அதுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு கூட இல்லை போட்டு போறதுக்கு தெரியுமா?
அம்மா எல்லாம் எடுத்துட்டு
வாங்கம்மா, உங்களுக்கான தேவையானது
உங்களுக்கு என்ன உதவி வேணாலும் நாங்கள் செய்கிறோம், வாங்க.
அந்த கம்பத்து பக்கத்துல இருக்கு பாரு, அதுதான் சார் எங்க வீடு. நான் எவ்வளோ கஷ்டத்துல இருக்கிறேன் சார். என் பசங்கெல்லாம் எப்படி எங்கங்க இருக்கிறாங்கன்னே தெரியல. என் வீட்டுக்காரெல்லாம் இந்த வெள்ளத்துல நாங்க எங்க போய் பேசுறது? போன் பண்ணாலும் போன் போகல, கரண்ட் இல்லை, எதுவுமே இல்லை சார் எங்களுக்கு.
நம்ம சொந்தங்களுக்கு செய்கிறோம். அப்படியே கொடுத்துட வேண்டியது.
இல்லையா?
கவர் பண்ணு அப்படியே சைடு அல்றோம். அதான் கரெக்டாக இருக்கும்.
இங்கெல்லாம் கொடுத்தாச்சு பாப்பா. ஏம்மா, இந்த சந்தெல்லாம் கொடுத்தாச்சுப்பா.
அப்பதான் எல்லாருக்கும் கிடைக்கும். நீங்க
நம்ம கொடுத்தாச்சு. இங்கெல்லாம் வந்து கொடுத்துட்டு தான் போனாங்க.
அண்ணா பால் இது உள்ள எடுத்துன்னு போக சொல்றாங்க பாருண்ணா.
அதான் கொஞ்சம்.
சரி, அது கொண்டா கொஞ்சம் வாட் பேஷன் அதையும் கொண்டு போய் நான் அந்த தண்ணியில் போய் இறங்கி கொடுத்துட்டு வாங்க. ரொம்ப எல்லாமே நஷ்டம். ரொம்ப
இல்ல, ஒரு மொத்தம் 9 சிப்பம் கொடுத்தா அவங்க அப்படியே அவங்க ஷேர் ஃபுல்லா லைன் ஃபுல்லா எடுத்துக்கணும்.
இதுலயே பழகிட்டீங்க அப்படியே.
ஏ இன்னும் 3 வரணும்ண்ணா.
நல்லா இருக்குன்னு சொல்ல, எல்லாமே அப்படிதான் இருக்குன்னு சொல்றேன்.
எங்க கொடுமை பார்த்துக்கோ. எடு
இது நாம் தமிழர்
போட்டாக்காரங்க தான் இவங்கெல்லாம், சண்டி போட்டாக்காரங்க. எல்லாம் போச்சு. அதான் எங்க பார்க்க
கட்சி ஆஃபீஸே இப்படிதான் மூழ்கி தான் இருக்குது.
அப்படி வரேன்டாங்க, வண்டி வராது இப்படி. ஆமா, அப்படியே சுத்தின்னு வர சொல்லிடுறேன்.
இல்லை, எப்பவுமே இது வந்து இப்போ மற்றவர்களைப் போல் நாம் இதை வந்து மக்களுக்கு செய்த உதவி சொல்கிறது இல்லை. நான் மற்றவர்கள்ட்ட பெற்ற உதவியை தான் வெளியில் சொல்லியிருக்கேன் வெளியே. நான் என் மக்களுக்கு என் உறவுகளுக்கு செய்கிறத சொல்கிறது இல்லை. இது எங்கள் கடமை. இது இதில் வந்து இது இவ்வளோ செஞ்சோம் அவ்வளோ செஞ்சோன்னு சொல்கிறதே ஒரு அசிங்கமாக நான் நினைக்கிறேன். இது ஒவ்வொருத்தருடைய கடமை. எங்கேயோ வேறு மாநிலத்திலேருந்து, ஆந்திராவிலேருந்து, வெளிநாடுகளில் வாழ்கிறதெல்லாம் நமக்கு நிதி சேகரித்து நமக்கு கொடுக்கும்போது இந்த மண்ணில் பிறந்து இந்த உறவுகளோடு வாழ்ந்து நம்ம வந்து செய்ய வேண்டியது சமூக கடமை, ஒவ்வொருத்தனுடைய கடமை. அதை செய்கிறதுக்கு வந்து நம்ம அதை சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. ஒட்டுமொத்தமாக இந்த இடம்னு இல்லாமல் எல்லா இடமும் பெரிய பாதிப்புக்கு ஆளாயிருக்காங்க. அது எல்லாருக்கும் தெரியும். நான் வாழ்கிற இடமே தண்ணி இடுப்பளவு தண்ணியில் தான் இருக்குது. மக்களை மீட்பதற்கு உரிய நேரத்தில் யாரும் வரல. கேட்டால் ஒருத்தர் 5000 கொடுங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது நாங்களே ஒரு சின்ன மூங்கில்ல டியூப் வச்சு கட்டி படகா செஞ்சு நாங்கள் தான் போய் எங்கள் பகுதியில் வாழ்ந்த மக்களை எல்லாம் மீட்டு கரையில் கொண்டு வந்து சேர்த்தோம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, இதில் வந்து தண்ணி ஓடிய பிறகும் இந்த மக்கள் வந்து அந்த தரையை சரி செய்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஒரு பூரா இடுப்பளவு சகதி. அப்போ அந்த அளவுக்கு அந்த நிவாரண நடவடிக்கைகள் வந்து அது சீரமைக்கிற பணி எவ்வளோ மெதுவாக நடக்குதுன்னு நம்ம பார்க்கணும். இந்த இப்போ நான் நிற்கிற இடத்துல வந்து இதுவரை யாரும் வந்து பார்க்கல. எல்லாம் ஓரத்தில் வந்து நின்று அங்கே நிற்கிற மக்களை பார்த்து பார்த்து போகிறது.
மெயின் ரோடு தான் பார்க்குறாங்கண்ணா.
நிறைய பேர் வந்து இன்னும் சந்திக்கலை, சில பேர் இன்னும் மீட்கப்படாமலே இருக்கிறாங்க. இப்போ அதை வந்து கவனத்தில் எடுத்துக்கொண்டு போகணும். நாங்களே வந்து செய்ய முடியாது, ஒவ்வொருத்தரும் பொறுப்பெடுத்து செய்யணும். முன்னை விட இப்போ என்னென்னா அந்த தனியார் நிறுவனங்கள், வர்த்தக நிறுவனங்கள், தொண்டு நிறுவனங்கள், கல்லூரி மாணவர்கள் எல்லாரும் ஒரு பெரிய பற்றோடு இதில் அக்கறையோடு இந்த பணியில் ஈடுபடுறது ஒரு நம்பிக்கையும் மகிழ்ச்சியும் தருது.
அதை அரசு இன்னும் தீவிரப்படுத்தி செய்யணும்.
தற்பொழுது தனியார் நிறுவனங்களும் சரி, தொண்டு நிறுவனங்களும் தன்னோட உதவிகளை செய்ய வந்தாலும் தமிழக அரசு வந்துட்டு இதில் வந்துட்டு தமிழக முதல்வரோட படம் ஒட்டப்பட்ட நிவாரணப் பொருட்கள் மட்டும்தான் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணணுங்கிற மாதிரியான தடை இருக்கிறதா நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க.
இல்லை, இது வந்து எப்படின்னா, இது வந்து இந்த ரெண்டு கட்சிகளுமே எங்கள் சாவுலையே எங்கள் பிணத்து மேலே இந்த அரசியல் செஞ்சது.
அது
நாங்கள் சாகிறதே பார்த்துட்டு அரசியல் செய்யும். இல்லைன்னா ஒரு முதலமைச்சர் வந்து வெள்ளச்சேதத்தில் நின்று தவிச்சுக்கிட்டு இருக்க மக்கள்கிட்ட வந்து வாக்காள பெருமக்கள் என்பது வாக்காள பெருங்குடி மக்கள் என்று பேசுவாங்களா? அப்போ எங்களை ஒரு உயிராகவே கருதுறதில்லை. இவங்களுக்கு எப்போவுமே நாங்கள் ஒரு ஓட்டு தான். அதுதான் இங்கே இருக்கிற பிரச்சனை. மக்கள் காசை எடுத்து நீங்கள் 100 கோடி 200 கோடிக்கு இந்த படம் அடித்து ஓட்டுறதுக்கே செலவழிச்சிடுறாங்க. அப்புறம் இந்த கொடுமை எங்கே போகிறது? எல்லாமே சுய தம்பட்டம், விளம்பரம் தான். எல்லாமே நான் தான் செய்யணும் அப்படின்னா, நீங்கள் 50 ஆண்டு கால ஆட்சி, ஒரு தலைநகர், தமிழ்நாட்டினுடைய தலைநகர் இது, ஒரு அடிப்படை கட்டமைப்பு. எந்த சாலையில் நீர் வடிகிறதுக்கு பாதை இருக்குது, கால்வாய் இருக்குது, வாய்க்கால் இருக்கா பாருங்க. வெறும் இப்போ வந்து லட்சம் கோடிக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கு. 2000 கோடியில் சரி செஞ்சிடலாம். எல்லா சாலைகள்லையும் நீர் வடிகிறதுக்கு, கழிவு நீர் வடிகிறதுக்கு தனித்தனியாக நம்ம வந்து பாதையை கொண்டு போய் அதை 10 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர் சேமிக்கிறதுக்கு ஒரு குளம், ஒரு சின்ன ஏரி, ஒரு குட்டை ஏதாவது இருக்கா பாருங்க. தமிழ்நாட்டில் ஒரு தலைநகர்லேயே அடிப்படை கட்டமைப்பு இல்லைன்னா அப்புறம் நாடு எப்படி இருக்குன்னு பாருங்க. இன்னும் நீங்கள் 2 லட்சம் கோடியை கொடுத்தாலும் இவங்க அதில் கமிஷன் அடித்து சாப்பிடான வழி இந்த சாலையை சரியாக போடுவோம். இவ்வளோ பெரிய படிப்பினை இன்னைக்கு மட்டுமா வெள்ளம் வருது? ஒவ்வொரு ஆண்டும் தான் வருது. ஒவ்வொரு தடவையும் நாங்கள் மூழ்கிறோம், ஒவ்வொரு தடவை தான் நிவாரணங்கிறீங்க. இப்போ என்ன பண்ணுவீங்க? ஒரு குடும்ப அட்டைக்கு 10,000 5,000 கொடுத்து அது சரி செய்யணும்னு நினைக்கிறீங்க.
இப்போ கடலூர் ஏரியாவில் வந்து கொண்டு செல்லப்படுற நிவாரண உதவிகளை அந்த ஆட்சியரே சொல்கிறாரு, நேராக அதை வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு கொண்டு வந்துட்டு அதுக்கடுத்து தான் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி அங்கே போகிற எல்லா தொண்டு நிறுவனங்களோட லாரிகள் முதற்கொண்டு எல்லாம் மடக்கப்படுறதா நீங்கள்.
அதான் இது தானும் செய்கிறதில்ல, செய்யவும் விடுறதில்ல. ஒரு தன்னார்வத்தில் மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கவங்களுக்கு கொடுக்கணும்னு ஒரு ஓடி வரும்போது இவ்வளவு நெருக்கடிகளை கொடுத்தா யார் செய்வா? யார் செய்வா? இப்போ என்னை போன்றவரில் வெளில போடான்னு நம்ம போடா வேலையை பாடுறான்ட்டு நாங்கள் கொடுப்போம். சாதாரணமாக இருக்கிறவனுக்கு அவன் அமைப்பு இல்லாமல் ஒரு இதாக இருக்கிறவன் அவன் மனிதாபிமான அடிப்படையில் இப்படி மக்களுக்கான வெளியில் வேறு வேறு மாநிலத்திலேருந்து வந்து உதவுறாங்க, நானே பார்க்குறேன். அப்போ அவங்களெல்லாம் நீங்கள் நெருக்கடி கொடுத்தீங்கன்னா ஓடி போயிடுவான். அதெல்லாம் தவறு. நீங்களும் செய்கிறதில்ல, செய்யவும் மக்களை விடுறது இல்லைன்னா இப்போ இதில் யார் அரசு எந்த நடவடிக்கையுமே எடுக்கலை. மக்களே தங்களை தாங்களே காப்பாற்றி கொண்டாங்க. அப்படித்தான் நாங்கள்லாம் போய் செய்கிறோம். கல்லூரி மாணவர்கள் மற்றவர்கள் நாங்கள் வாழ்கிற பகுதிகளில் நாங்களே ஒவ்வொருத்தரை கை கொடுத்து கரம் கொடுத்து காப்பாற்றிக்கிட்டோம். அப்போ அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, யாராவது வந்து இந்த இது பண்ணுறாங்களா, அந்தந்த வீட்டுக்காரங்க அவங்களே அந்த சகதி அள்ளி அள்ளி செஞ்சு செய்கிறத பாருங்கள். நீங்கள் இப்போ இது மனித வாழ்கிற இடமா இருக்கான்னு பாருங்க.
அப்போ இதுக்கு எந்த இது இருக்குது? நீங்கள் வந்து இந்த செய்திகளை வெளியில் கொண்டு போக விடாமல் தடுக்கிறதுக்கு ஆள் இருக்கே ஒழிய, மக்கள் எவ்வளோ துன்பப்படுறாங்க, எவ்வளோ கஷ்டத்தில் நிற்கிறாங்க, சாப்பாட்டுக்கு இல்லாமல், தண்ணி இல்லாமல், அத்தியாவசிய பொருள்கள் கிடைக்காம எவ்வளோ கையேந்தி நிற்கிற மொத்த மக்களும் பிச்சைக்காரனாக தான் கையேந்தி நிற்கிறான். நீங்களே பார்க்குறீங்க, நாங்கள் கொடுக்க கொடுக்க கைகள் நீண்டு கொண்டு தான் இருக்குது, தேவை இருக்குது. அப்போ எல்லாத்தையும் தூக்கி போட்டு இறங்கி வேலை செய்யணும். இதில் வந்து எனக்கு பேர் கிடைக்கணும், உனக்கு பேர் கிடைச்சிடக்கூடாது, இப்படி நினச்சா கஷ்டம்.